இடரினும் தளரினும் எனதுறுநோய் தொடரினும் உனகழல் தொழுதெழுவேன் கடல்தனில் அமுதொடு கலந்த நஞ்சை மிடறினில் அடக்கிய வேதியனே. இதுவோ எமை ஆளுமாறு ஈவதொன்று எமக்கில்லையேல் அதுவோ உனது இன்னருள் ஆவடுதுறை அரணே. வாளினும் சாவினும் வருந்தினும் போய் வீழினும் உனகழல் விடுவேன் அல்லேன் தாளிளந் தடம்புனல் தயங்கு சென்னி போலிள மதிவைத்த புண்ணியனே. இதுவோ எமை ஆளுமாறு ஈவதொன்று எமக்கில்லையேல் அதுவோ உனது இன்னருள் ஆவடுதுறை அரணே. நனவினும் கனவினும் நம்பா உன்னை மனவினும் வழிபடல் மறவேன் அம்மான் புனல்விரி நறுங்கொன்றை போதணிந்த கனலேறி அனல்புல்கு கையவனே. இதுவோ எமை ஆளுமாறு ஈவதொன்று எமக்கில்லையேல் அதுவோ உனது இன்னருள் ஆவடுதுறை அரணே. தும்மலொடு அருந்துயர் தோன்றிடினும் அம்மலர் அடியல்லால் அரற்றாதென்னாக் கைமல்கு வரிசிலைக் கணையொன்றினால் மும்மதில் எரியெழ முனிந்தவனே. இதுவோ எமை ஆளுமாறு ஈவதொன்று எமக்கில்லையேல் அதுவோ உனது இன்னருள் ஆவடுதுறை அரணே. கையது வீழினும் கழிவுறினும் செய்கழல் அடியல்லால் சிந்தை செய்யேன் கொய்யணி நறுமலர்க் குழாய சென்னி மையணி மிடறுடை மறையவனே. இதுவோ எமை ஆளுமாறு ஈவதொன்று எமக்கில்லையேல் அதுவோ உனது இன்னருள் ஆவடுதுறை அரணே. வெந்துயர் தோன்றியோர் வெரூஉறினும் எந்தாய் உன் அடியல்லால் ஏத்தாதென்னா ஐந்தலை அரவு கொண்டரை அசைத்த சந்தவெண் பொடியணி சங்கரனே. இதுவோ எமை ஆளுமாறு ஈவதொன்று எமக்கில்லையேல் அதுவோ உனது இன்னருள் ஆவடுதுறை அரணே. வெப்பொடு விரவியோர் வினை வரினும் அப்பா உன் அடியல்லால் அரற்றாதென்னா ஒப்புடை ஒருவனை உருவழிய அப்படி அழஎழ விழித்தவனே. இதுவோ எமை ஆளுமாறு ஈவதொன்று எமக்கில்லையேல் அதுவோ உனது இன்னருள் ஆவடுதுறை அரணே. பேரிடர் பெருகிஓர் பிணி வரினும் சீருடைக் கழல் அல்லால் சிந்தை செய்யேன் ஏருடை மணிமுடி இராவணனை ஆரிடர்ப் படவரை அடர்த்தவனே. இதுவோ எமை ஆளுமாறு ஈவதொன்று எமக்கில்லையேல் அதுவோ உனது இன்னருள் ஆவடுதுறை அரணே. உண்ணினும் பசிப்பினும் உறங்கினும்நின் ஒண்மல ரடியல்லால் உரையாதென்னா கண்ணனும் கடிகமழ்த் தாமரைமேல் அண்ணலும் அளப்பரி தாயவனே. இதுவோ எமை ஆளுமாறு ஈவதொன்று எமக்கில்லையேல் அதுவோ உனது இன்னருள் ஆவடுதுறை அரணே. பித்தொடு மயங்கியோர் பிணி வரினும் அத்தா உன் அடியல்லால் அரற்றாதென்னா புத்தரும் சமணரும் புறன் உரைக்க பக்தர்க் கருள்செய்து பயின்றவனே. இதுவோ எமை ஆளுமாறு ஈவதொன்று எமக்கில்லையேல் அதுவோ உனது இன்னருள் ஆவடுதுறை அரனே. அலைபுனல் ஆவடுதுறை அமர்ந்த இலைநுனை வேற்படை எம் இறையை நலமிகு ஞானசம்பந்தன் சொன்ன விலையுடை அருந்தமிழ் மாலை வல்லார் வினையாயின நீங்கிப்போய் விண்ணவர் வியனுலகம் நிலையாகமுன் ஏறுவர் நிலமிசை நிலையிலரே.